வணக்கம் நண்பர்களே, துளாராசி சேர்ந்தவங்களுக்கு பாக்கியஸ்தானத்துல சூரிய பகவானோட சஞ்சாரம் நடக்கிற இந்த சூழ்நிலையில இந்த ஆணி மாதத்துல துளாராசிக்காரங்க அற்புதமான பலனை பெற போறீங்கன்னு சொல்லலாம். வேலை சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரி, குடும்ப வாழ்க்கையா இருந்தாலும் சரி, அதே மாதிரி தொழிலா இருந்தாலும் சரி, நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து நீங்க எந்த மாதிரியான பலன்களை இந்த ஆணி மாதங்களை பெற போறீங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க எப்படிப்பட்டவங்க, உங்க வாழ்க்கையில எந்த மாதிரியான பலனெல்லாம் நீங்க பெறுவீங்க, இதை பத்தி நம்ம சுருக்கமா பார்த்துடலாம். துலா ராசியோட அதிபதியா சொல்லப்படுற ஒரு சுக்கிர பகவான் தான். துலா ராசியில சித்திரை நட்சத்திரத்தோட மூன்று நான்கு பாதமும், சுவாதி நட்சத்திரத்தோட அனைத்து பாதங்களும், விசாக நட்சத்திரத்தோட ஒன்று இரண்டு மூன்று பாதமும் அடங்கியிருக்குது. துலா ராசின்னு சொல்லக்கூடியது கால புருஷனோட அங்கமைப்புல அடிவயிற்று பாகத்தை குறிக்கக்கூடிய மூன்றாவது சரராசி. இது ஒரு சுபராசியாவும் பார்க்கப்படுது. அழகு, கலை உணர்ச்சி இதுக்கு எல்லாமே சொந்தக்காரங்க யாருன்னு கேட்டீங்கன்னா சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட சுக்கிரனையே ராசி அதிபதியா கொண்டவங்க தான் இந்த துலா ராசிக்காரங்க. இயல்பாவே அதிக அழகு கொண்டவங்களாகவும் அதே மாதிரி இயற்கையான அழகு படிச்சவங்களாகவும் இருப்பாங்க. கலைகள்ல அதிக ஆர்வம் கொண்டவங்களாகவும் திறமையானவங்களாகவும் இருப்பாங்க. பேச்சு, வாக்கு இதுல எல்லாமே இவங்களுக்கு ஒரு சாமர்த்தியங்கிறது வெளிப்படும். அதே மாதிரி இவங்க பேசுறதுல கெட்டிக்காரங்க. பேச்சு மூலமாவே மத்தவங்களை வசீகரப்படுத்தக்கூடிய தன்மைங்கிறது இந்த துளாராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கும். சின்னவங்களா இருந்தாலும் சரி, பெரியவங்களா இருந்தாலும் சரி, ஏழை எளியவங்க, வசதி படிச்சவங்க யாருமே இல்லை, எல்லார்கிட்டையுமே சமமா பழகக்கூடிய குணம் கொண்டவங்க. அதே மாதிரி நீதி தேவன் வர்ணிக்கப்படக்கூடிய சனி பகவான் துலா ராசியில உச்சமா இருக்கிறதால நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டவங்களா இருப்பாங்க. துலா ராசியில பிறந்தவங்க நேர்மையாவே இருக்கணும்னு விரும்பக்கூடியவங்க தான். பொய் சொன்னாலும் பொறந்து சொல்லணும்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த துளாராசி அன்பர்களுக்கு பொய் சொன்னாலும் பொறந்து சொல்ல தெரியாம விழிக்கக்கூடியவங்க. அதனால அதிகமா உண்மை பேசக்கூடியவங்களாகவும் குடும்ப பொறுப்புன்னு வரக்கிற வரப்ப எப்போதுமே வாழ்க்கை துணையோட ஒப்படைச்சிடுவாங்க. இவங்களோட ராசி அதிபதி சுக்கிரனா இருக்கிறதால மத்தவங்களுக்கு அறிவுரை கூறக்கூடிய இடத்துல தான் இருப்பாங்க. பண்டிதரா இருந்தாலும் சரி, ஒரு திருடனா இருந்தாலும் சரி, அறிவுரை கூறி நல்வழிப்படுத்தக்கூடிய ஆற்றலுங்கிறது இவங்க வாழ்க்கையில இருக்கும். மத்தவங்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாத்த எப்படியாவது பாடுபடணுங்கிற எண்ணம் இவங்க மனசுல இருக்கும். வாக்கு சாதுரி கொண்ட இவங்களால பேசி ஜெயிக்குங்கிறது ஆக முடியாத காரியம்தான். வெளி வட்டாரமா இருந்தாலும் சரி, நண்பரா இருந்தாலும் சரி, சலரமா பேசக்கூடிய குணம் இவங்க கிட்ட இருக்கும். துலா ராசிக்கு ஆறாம் இடமான எதிர்ஸ்தானத்துல குரு அதிபதியா இருக்கிறதால இவங்களுக்கு வெளியில எதிரியே இல்லை. இவங்களுக்கு இவங்க தான் எதிரி. அனுபவம் இல்லாத வயசுலயே தொழில் தொடங்கக்கூடிய தைரியங்கிறது இருக்கும். நஷ்டம் வந்தாலுமே சமாளித்துக் கொள்ளக்கூடிய மனப்பக்குவங்கிறது இருக்கும். யாரையுமே சார்ந்த இயக்க இருக்கக்கூடாதுங்கிறதுல வைராக்கியம் கொண்டவங்க தான் இந்த துளாராசி அன்பர்கள். இவங்களுடைய வாழ்க்கை எப்போதுமே சிறப்பாக தான் இருக்கும். துளாராசி அன்பர்கள் தொடர்ந்து இந்த ஆணி மாதங்கள்ல எந்த மாதிரியான பலனை நீங்க பெற போறீங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நாம தொடர்ந்து பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்படி நீங்களும் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடரா சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வு காணலாம். அவருடைய தொலைபேசி எண் பார்க்கிறப்போ ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு மூன்று ஆறு மூன்று ஏழு ஐந்து ஒன்று இரண்டு, துளாராசி அன்பர்களுக்கு நட்சத்திர பலனா பார்க்குறப்ப சித்திரை மூன்று நான்கு பாதங்களை உடையவங்களுக்கு அதிர்ஷ்டத்துக்கே சொந்தக்காரன் சொல்லக்கூடியவர் தான் சுக்கிர பகவான். செய்யற செயல்களுக்கு எல்லாமே வெற்றி கொடுத்து தரக்கூடியவர் தான் செவ்வாய் பகவான். இந்த இரண்டு பேரோட அம்சத்துல பிறந்தவங்களுக்கு நினைச்சதை சாதிக்கக்கூடிய சக்திங்கிறது உங்க பிறவியிலே இருக்குது. இந்த ஆனி மாசம் பல வகையில் உங்களுக்கு முன்னேற்றம்னு சொல்லலாம். ராசிநாதன் பாகிஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறதுங்கிறது எதிர்பார்த்த வருமானத்தை தான் கொண்டு வந்து தரும். கூடவே தெய்வ அனுகூலங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. குடும்பத்துல இருந்துட்டு அந்த சங்கடங்கள் எல்லாமே விலகும். குருவோட பார்வை விரைய தன சுகஸ்தானத்துல இருக்கிறதால சுப செலவு மட்டும் இந்த மாசத்துல அதிகரிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு சிலருக்கு சொந்த வீடு கட்டணும்னு நினைப்பீங்க, அந்த முயற்சி எல்லாமே செஞ்சுட்டு வருவீங்க. பண வரவுல இருந்துட்டு வந்த தடை கூட இனி விலகும். குடும்பத்துல ஒரு நிம்மதியான சூழ்நிலை ஏற்படும். குடும்பத்துல எப்போதுமே வாக்குவாதத்துல ஈடுபட்டு இருக்கிறது, மன நிம்மதி இல்லாம இருக்கிறது, தூக்கம் பாதிக்கப்படுறது, இந்த மாதிரி விஷயங்களால பாதிக்கப்பட்டிருந்தீங்க. இனி குடும்பத்துல நிம்மதி ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். உங்க மனசுல இருந்துட்டு அந்த சங்கடங்கிறது இனி படிப்படியா நீங்கும். சத்துருஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய ராகுங்கிறதால இனி ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருந்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாசம் முழுவதுமே சிறப்பு தான். தொழிலா இருந்தாலும் சரி, வியாபாரமா இருந்தாலும் சரி, முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு இந்த மாசம் பிரகாசமா இருக்குது. போட்டியாளர்கள் எல்லாமே இனி விலகி போவாங்க. விரும்பின இடத்துக்கு உங்களுக்கு மாற்றம் கிடைக்கும்னு சொல்லலாம். வாழ்க்கை துணையை கொஞ்சம் அனுசரிச்சு போகிறது தான் பல வகையில் உங்களுக்கு இந்த மாசத்துல நன்மை கொண்டு வந்து தரும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய சனி ஜூன் பத்தொன்பதுக்கு அப்புறமா வக்கரம் அடையிறதால பிள்ளைகளை பத்தின கவலை உங்க மனசுல இருந்துகிட்டு இருந்த நிலைமை எல்லாமே இனி நீங்கும். இனி மனசுல சந்தோஷம் ஏற்பட போகும். பிள்ளைகள் உங்க மனம் போலதான் நடந்துக்குவாங்க. அதே மாதிரி அவங்களுக்காக மேற்கல்வி முயற்சி செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அந்த வாய்ப்பு எல்லாமே வெற்றி கிடைக்கும். தம்பதிகளா இருக்கக்கூடியவங்களுக்கு கூட பிரச்சனைங்கிறது இருக்காது. ஒரு நல்ல முடிவு கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். புதுசா சொத்து சேர்க்கை உண்டாகக்கூடிய வாய்ப்பு இந்த சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து நீங்க அங்காள பரமேஸ்வரி வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய சங்கடங்கள் எல்லாமே விலகி ஓடும். சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு யோகக்காரன் சொல்லக்கூடிய ராகுவும் அதிர்ஷ்டக்காரன் சொல்லக்கூடிய சுக்கிரனும் இவங்க இரண்டு பேரோட அம்சத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆனி மாதம் அதிர்ஷ்ட மாதம் தான் சொல்லணும். உங்க நட்சத்திரநாதன் ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கிறதோட ராசிநாதன் பாகிஸ்தானத்துல சஞ்சரிக்கிறார். இது யோகத்தை தான் கொண்டு வந்து தரும். கடந்த காலத்துல நெருக்கடிகள்லாம் சந்திச்சிருப்பீங்க, அது எல்லாமே மறைய போகுது. உடல் நிலையில இருந்துட்டு வந்த சங்கடமும் விலக போகுது. வியாபாரமா இருந்தாலும் சரி, தொழிலா இருந்தாலும் சரி, இனி ஏற்பட்டிருந்த தடைகளுக்கு எல்லாமே ஒரு முடிவு கிடைக்க போகுதுன்னே சொல்லலாம். உத்தியோகத்துல இருந்துட்டு வந்த பிரச்சனை கூட ஒரு நல்ல முடிவுக்கு வரும். விற்பனை ஆகாம தேங்கிக்கிட்டு இருந்த பொருள் கூட நல்ல விலைக்கு இந்த வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்க உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய வகையில் அமையும். எதிரிகளால் ஏற்பட்டிருந்த நெருக்கடி கூட ஒரு நல்ல முடிவுக்கு வரும். வழக்கு விவகாரம் மாதிரியான விஷயங்கள் கூட சாதகமா அமையும். நினைச்சதை சாதிக்கக்கூடிய நிலைமை ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். கூடவே தெய்வ அருள் உண்டாகிறதோட நீங்க நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நிறைவேறும். தொடர்ந்து குலதெய்வ கோவிலுக்கு வேண்டுதலை நிறைவேற்றிட்டு வாங்க. நீங்க நினைச்சது கை கூடும்.
வருமானம் பல வழிகளையும் வரப்போகுதுன்னு சொல்லலாம். பொன் பொருள் சேர்க்கையும் குடும்பத்துல இருந்துட்டு அந்த சங்கடம் விலகி சந்தோஷம் நிலவ போகுதுன்னு சொல்லலாம். இது நாள் வரைக்கும் உங்க மனசை ஏதோ ஒரு கவலை வாட்டிக்கிட்டே இருந்துச்சு. அது பிரச்சனை இப்ப முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம். வெளி வட்டாரத்துல செல்வாக்கு உயரும். வாழ்க்கை துணைக்கு உங்களுக்கு இருந்துட்டு இருந்த சங்கடங்கிறது நீங்கும். பெரியவங்களோட ஏற்பட்டிருந்த பிரச்சனை கூட இந்த காலகட்டத்துல தீரும். தொடர்ந்து மகாலட்சுமி தாயார் வழிபட்டு வாங்க, செல்வ வளம் பெருகும். விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை உடையவங்களுக்கு சுக்கிர பகவானும் குரு பகவானும் இவங்களோட இரண்டு பேரோட அம்சத்துல பிறந்தவங்களுக்கு இந்த ஆனி மாசம் பல திருப்பு முனைகள் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். யோகக்காரகன் ராகு நீங்க நினைச்சதை நடத்தி தருவாரு. வேலை நாட்டு தொடர்பு கூட உங்களுக்கு இந்த காலகட்டத்துல நன்மையா தான் இருக்கும். பணிபுரியறவங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு அதிகரிக்குங்கிறதால நீங்க செஞ்சுட்டு இருக்கக்கூடிய தொழிலா இருந்தாலும் சரி, வேலையா இருந்தாலும் சரி, தொழில இருந்துட்டு அந்த நெருக்கடிகள் கூட விலகும். விற்பனை உயரக்கூடிய வாய்ப்பும் நீங்க எதிர்பார்க்கக்கூடிய வருமானங்கிறது வந்து செய்யும். மனசுல வாட்டிக்கிட்டு இருந்த தேவையில்லாத பயம் கூட நீங்கும். அதே மாதிரி உங்களுடைய புதிய பொருள் சேர்க்கைங்கிறது இந்த மாசத்துல இருக்குது. குருவோட பார்வை விரைய ஸ்தானத்துல இருக்கிறதால புதுசா இடம் வாங்கக்கூடிய யோகமும் வீடு கட்டக்கூடிய முயற்சியும் நல்லா இருக்கும். தாய்வழி உறவுகளால கூட உங்களுக்கு இந்த காலகட்டத்துல ஆதரவுங்கிறது கிடைக்கும். உங்க மனம் போலவே வாழ்க்கை அமையும்னு சொல்லலாம். வாழ்க்கை துணையோட ஏற்பட்டிருந்த சங்கட விலகும், குடும்பத்துல நிம்மதியும் மகிழ்ச்சி ஏற்படும். புதுசா தொழில் தொடங்க முயற்சி கூடியவங்களுக்கு கூட இந்த விருப்பம் நிறைவேறக்கூடிய பார்ப்பீங்க. பணியாளர்களோட நிலைமையும் உயர்ந்து தான் காணப்படுது. எதிர்பார்ப்பு நிறைவேறும், சேமிப்பு உயரும். தொடர்ந்து நீங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வு சிறப்படையும். துளாராசி அன்பர்களுக்கு சாதகமான பலன் அமைகிற மாதிரி தான் சில பாதகமான பலனும் இருக்குது. இதை நீங்க முன்கூட்டியே தெரிந்து கொள்றதால அந்த விஷயங்களை சிறப்பாக செயலாற்ற முடியும். இதனால பல பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றலும் கிடைக்கும். துளாராசி அன்பர்கள் எக்காரணத்தை கொண்டும் இந்த மாதங்களை நீங்க கோபப்படுறதை தவிர்க்கிறது நல்லது. கோபத்தை கட்டுப்படுத்த மூலமா தான் பல காரியங்களை உங்களால சாதிக்க முடியும். எதிர்பாராத பண தேவைங்கிறது இந்த மாசத்துல தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்குது. அதனால தொடர்ந்து நீங்க சேமிக்கிற பழக்கம் வச்சிருக்கிறது எதிர்காலத்தில் உங்களுக்கு பண பிரச்சனை இல்லாம பார்த்துக்கொள்ள முடியும். அதை சாமர்த்தியமா சமாளிச்சு வரக்கூடிய ஆற்றல் இருக்கும். அதே மாதிரி அடுத்தவங்களால கொஞ்சம் தொல்லை உண்டாகலாங்கிறதால எப்போதுமே கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. வெளி நபர்களுடைய எச்சரிக்கையா பழகிட்டு வர்றது நல்லது. தொழில் சாணத்துல செவ்வாய் பார்க்க இருக்கிறாங்க. இதனால உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலையில டென்ஷன், வீண் அலைச்சல்லாம் இருக்கும், வீண் பகை உண்டாகலாம். அதனால பேச்சுல கொஞ்சம் நிதானத்தை கூட்டிகிட்டே இருங்க. எப்போதுமே எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. யாரையுமே எளிதில் நம்பாதீங்க. எந்த வேலையா இருந்தாலும் நீங்க முன்ன நின்று நீங்களே செய்யறது நல்லது. கவனமா இருந்துட்டு வர்றது நல்லது. தொழிலா இருந்தாலும் சரி, வியாபாரமா இருந்தாலும் சரி, சில நேரங்கள்ல தாமதங்கிறது ஏற்படலாம். பண வரவு எதிர்பார்த்ததை விட குறையிற மாதிரி இருக்கலாம். இருந்தாலும் இனி வரக்கூடிய காரங்களை துளாராசி அன்பர்களுக்கு சிறப்பாகவே அமைஞ்சிருக்குது. இந்த மாதங்கள்ல மட்டும் நீங்க சாமர்த்தியமா கடந்துட்டீங்கன்னா இனி வரக்கூடிய மாதங்கள் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். கடன் விஷயங்களை கொஞ்சம் தள்ளி போடுறதா இந்த காலகட்டத்துல நல்லது. புதிய நபர்களோட பொருட்களை நீங்க கவனமா பாத்துக்கிறதும் சப்ளை செய்யறப்ப கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. எதை பேசுறதா இருந்தாலும் பேச்சுல நிதானமா இருங்க. வாழ்க்கை துணையோட உடல்நலத்திலையும் கவனம் செலுத்திட்டு வாங்க.
குடும்பத்தில் இருக்கிறவங்களோட திடீர்னு டென்ஷன் உண்டாகலாம், வாக்குவாதத்தில் ஈடுபடலாம். குடும்பத்தில் இருக்கிறவங்களோட அனுசரித்து போங்க, டென்ஷனுங்கிறது வேண்டாம். கோபத்தை கட்டுப்படுத்துற மூலமாக தான் காரியங்கள் சாதகமாக செஞ்சு முடிக்க முடியுங்க உணருங்க. எதிர்பார்த்த தகவலுங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இது வரைக்கும் இருந்துட்டு வந்த தடைகள் எல்லாமே நீங்கும். மன வருத்தம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இல்லாமல் இருக்கிறது உங்களுடைய வார்த்தைகளை தான் இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் தொடர்ந்து கவனம் செலுத்திட்டு வாங்க. வாகனங்களை போகும்போதும் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கை இருக்கிறது நல்லது. ஏற்கனவே சின்ன சின்ன விபத்துக்களை நீங்கள் சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. இனி வரக்கூடிய மாதங்களுமே கொஞ்சம் நீங்கள் வாகனங்களை போகும்போது மட்டும் எச்சரிக்கையாக இருந்து கொள்வது நல்லது. அதே மாதிரி தேவையான வசதி கிடைக்கிறதுல எந்த குறையும் இருக்காது. தொழில் வியாபாரம் நல்லபடியாகவே நடக்கும். எதிர்பார்த்த கடன் உதவியும் கிடைக்கும். பழைய சிக்கல்கள் எல்லாமே தீர்றதுல தாமதம் இருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு பல சிக்கல்கள் தீரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மாணவர்களாக இருக்கக்கூடியவங்க பாடங்களை தொடர்ந்து நீங்கள் படிச்சுட்டு வரதுல கவனம் செலுத்திட்டு வாங்க. நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனல்